இன்னைக்கு எங்க ஊர் சர்ச்சில் திருவிழாங்க. இதாங்க கிறிஸ்தரசர் ஆலயம் கானாவூர். இதுதாங்க எங்க பங்கு கோயில். ஆனா நான் இப்ப அந்த பங்குல இல்லைங்க. இன்னைக்கு பத்தாம் திருவிழா. நான் இன்னைக்கு அங்க போயிருந்தேன். காலையில மாசுக்கெல்லாம் போகலைங்க, கொஞ்சம் லேட்டாக தான் போயிருந்தேன். நாங்கள் போகும்போது மாசெல்லாம் முடிஞ்சிருந்தது. நேற்றைக்கு ஒன்பதாம் திருவிழா. அப்போ தேர் பவனி இருந்துங்க. தேர் வந்து வெளியில இருந்தது. தேர்லேயும் ப்ரேயர் பண்ணிட்டு அப்புறம் சர்ச்சுக்குள்ளால போயிட்டோம். நாங்கள் போனது லேட்டா. அப்போ வந்து அங்கே சர்ச்சில் நிறைய பேர் ஃபோட்டோஸ் தான் எடுத்துட்டு இருந்தாங்க. ஊருக்கு எப்போது போகிறதுனால இப்படி சர்ச் ஃபெஸ்டிவலில் தாங்க எல்லாரையும் மீட் பண்ண முடியும். எல்லாரையும் பார்த்து எல்லார்ட்டையும் பேசி என்ஜாய் பண்ணிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு நாங்களும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அங்கேருந்து எங்கள் செர்ஃபிக்குன்னு பரதநாட்டியத்தில் ஃபுல் டே கிளாஸ். அதனால நானும் செர்லும் தான் போயிருந்தோம். அப்படியே சர்ச்சில் இருந்து வெளியே வந்தவங்க. பக்கத்துலேயே வந்து மிக்கேல் அதிதூதர் குருசடி இருக்கு. அந்த குருசடிக்குள்ளாலும் போய் ப்ரேயர் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இனி எங்க போக போறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்க ஊர்ல எல்லாம் மோஸ்ட்லி பத்தாம் திருவிழாக்கு எல்லா சர்ச்லேயுமே வந்து சமபந்தி இருக்கும். அதனால தாங்க அங்கே சாப்பிட போகலான்னு போயிருந்தோம். நம்ம நேரமே போனால் அங்கே போய் வெயிட் பண்ண தாங்க செய்யணும். நாங்கள் போகும்போது செம்மையாக கூட்டம் இருந்தது. சரி எப்படியோ காத்து நின்று எப்படியோ நாங்கள் சாப்பிட்டுட்டோங்க. அப்புறம் திருவிழா கடையில் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கும் போயிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. நன்றி.